Hello friends, welcome to my channel. இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம வீட்டிலையே எப்படி பட்டர் ரெடி பண்ணி நெய் உருக்குறதுங்க தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி தாங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நம்ம டெய்லி வாங்குகிற பாலை இந்த அளவுக்கு ஆடை வர்ற அளவுக்கு அதை நல்லா சிம்லே வச்சு நல்லா காய்ச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நமக்கு ஆடை நிறைய வந்துருங்க. இந்த மாதிரி கிடைக்கிற ஆடை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸுக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக எடுத்த ஆடை. இப்போ நம்ம நாளைக்கு நெய் எடுக்க போகிறோம் அப்படின்னா மொதல் நாள் நைட்டே அந்த ஆடை கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதை வெளியிலே வச்சுருங்க. இந்த மாதிரி பட்டர் ரெடி பண்ணுறதுக்கு காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஒரு செவன் ஓ கிளாக்லேக்கே நம்ம பட்டர் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். இல்லைன்னா அது பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா அந்த நெய்யெலாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு பிரிய ஆரம்பிச்சிரும். இப்போ மார்னிங் ஆயிருச்சு. நான் வந்து இப்போ பட்டர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஐஸ் வாட்ரு ஊற்றணுங்க. நம்ம வந்து பட்டர் எடுக்க போகிறோம் அப்படின்னா மொதல் நாளே நம்ம ஐஸ் வாட்டர்லாம் போட்டு ரெடியாக வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தை கொஞ்சமாக ஐஸ் வாட்ரு ஊற்றி அது கூட சேர்த்து நான் இந்த மாதிரி அடித்து எடுத்து பாருங்கள், இப்போவே பாதி பட்டர் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ அது கூட மறுபடி கொஞ்சமாக ஐஸ் வாட்ரு சேர்த்து நல்லா இதை அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு பட்டர் ரெண்டு டைம் மிக்ஸ் மிக்சியில் போட்டு அடித்ததுலேயே நமக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ அதை நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். போட்டு ரொம்ப அழுத்தி பிழிய வேணாம், சும்மா ஜென்டிலாக இந்த மாதிரி இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா அதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்துடும். பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஐஸ் வாட்ரு ஊற்றி தான் பண்ணணுங்க. பாருங்கள், கையிலெல்லாம் பட்டர் ஒட்டவே இல்லை. பாருங்கள், கையிலையும் ஒட்டலை, மிக்சிலேயும் நமக்கு அதிகமாக ஒட்டலை. இந்த மாதிரி பாத்திரத்தில் போடும்போது பிரிஞ்சு வரவே இல்லை பாருங்கள். இதனால தான் நம்ம ஏர்லி மார்னிங்கே பட்டர் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு சிக்ஸ் டு செவன் ஓ கிளாக்லேயே இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிருங்க. பாருங்கள், நமக்கு ஒரு இந்த அளவுக்கு ஒரு பெரிய சைஸு உருண்டையில் நமக்கு கிடச்சிருக்கு. இதை நல்லா இன்னொரு தண்ணியில் மாற்றிக்கல், அதுவும் ஐஸ் வாட்டரை தான் இருக்கணும். அந்த தண்ணியில் மாற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நெய் உருக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை இதில் அப்படியே சேர்த்துருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இது நல்லா உருகி வரட்டும். எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ண வேணாம். இது அப்படியே உருகி நல்லா ஃபுல்லாக உருகி வந்ததுக்கப்புறம் அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவு கொதிக்க ஸ்டார்ட் ஆயிருச்சா உடனே நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இது நல்லா கொதிக்கட்டும். இதோட செகண்ட் ஸ்டேஜ் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், உங்க பார்த்தீங்களா, இது இதோட தேர்டு ஸ்டேஜ். இப்போ நமக்கு நெய் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இப்போ நல்லா நெய் நமக்கு ரெடியாகி வந்துருச்சு.
இதை நாம் முறித்து எடுத்துக்கணும். எப்போவுமே நெய் வந்து நம்ம முறிச்சு முறித்து எடுத்துக்குவோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு கொத்து முருங்கைக்கீரை, ரெண்டு மூணு கருவேப்பிலை இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதில் ஏதாவது ஒன்று போட்டால் கூட போதும். கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஜீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இவ்வளோ தாங்க நெய் எடுக்கிற ப்ராசஸ்ஸு. இப்போ இந்த கலரில் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் நேரத்துக்கானக்கப்புறம் நமக்கு நார்மலாக இந்த எல்லோ கலரில் வந்துடும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி எடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். வீட்டிலையே இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். Thank you.